Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. இந்த நிமிஷம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸுக்கும், நம்ம புதுசாக நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்ட்ரகிள்ஸ் நிறையவே இருக்கும். அதிலும் லேடிஸ் ஆரம்பிக்கிறோம்னா கஷ்டங்கள் சொல்லவே வேணாம், நிறையவே இருக்கும். நாங்களுமே இந்த பாப்பா dress ஆரம்பித்தப்ப ஸ்டார்டிங்கில் ரொம்ப பெரிய கஷ்டத்தெல்லாம் பார்த்துருக்கோங்க. கஷ்டம் வந்துருச்சேன்னு நினச்சி கணத்தில் கையை வச்சு உட்காந்துருந்தோம்னா நாங்கள் அங்கேயே தான் உட்காந்துட்டு இருந்திருக்கணும். அதுவும் இல்லாமல் கஷ்டமே இல்லாமல் ஸ்பீடாக பிக்கப் ஆகி மேலே வந்த பிறகு நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலுமே எங்களால் எழுந்திருந்திருக்க முடியாது. ஆரம்பத்திலேயே எங்களுக்கு கஷ்டம் வந்ததுனால தான் நம்ம தப்பு எங்கே இருக்குது, நம்ம எங்கே தப்பு செஞ்சுருக்கோன்றதை தெரிஞ்சு நாங்கள் அடுத்த அடி எடுத்து ஜாகிரதையாக வந்ததுனால மட்டும்தான் முன்ன விட இப்போ அதிகமான பாப்பா சட்டையை தயார் பண்ணி உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கஷ்டத்தை நினச்சி கவலைப்படாமல் அனுபவமாக நினச்சோம்னா நம்ம புதுசாக ஆரம்பிக்கிற எந்த வேலையாக இருந்தாலும் அதுக்கு பெரிய ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதில் வர்ற பலனை நம்மளும் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய அனுபவத்தோடையும் உங்களோட சப்போர்ட்டோடையும் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கிறது 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு பாவாடை சட்டையோட அவுட்ஃபிட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பாப்பா ட்ரெஸ்ஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all.